ஒரு நாட்டினுடைய மன்னன் ஒரு போட்டி ஒண்ணு அறிவிக்கிறாரு. அது என்னதுன்னா, கோட்டையினுடைய கதவுகளை கைகளால தள்ளி திறக்கணும். அப்படி யாராவது திறந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு அந்த நாட்டினுடைய ஒரு பகுதி நிலம் தானமா வழங்கப்படும். அந்த போட்டிக்கு ஒருவேளை முயற்சி செஞ்சு தோத்து போயிட்டாங்கன்னா அவங்களுடைய இரு கைகளும் வெட்டப்படும். இதுதான் மன்னன் அறிவிச்ச ஒரு அறிவிப்பு. இதை கேட்ட ஊர் மக்கள் யாருமே அந்த போட்டிக்கு முன் வரல. ஏன்னா அவங்கெல்லாம் வந்துட்டு கைகள் போயிடுமேங்கிற ஒரு பயத்துல முயற்சிக்காமலேயே விட்டுட்டாங்க. ஆனா ஒரே ஒரு இளைஞன் மட்டும் தைரியமா முன் வந்தான். இத பார்த்த ஊர் மக்கள் எல்லாம் உனக்கு ஏண்டா இந்த ஒரு வேலை அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. ஆனா அதுக்கு அந்த இளைஞனும், இப்ப என்ன முயற்சி பண்ணா கைகள் தானே போகும், உயிர் இல்லையே அப்படிங்கிற மாதிரி பதில் சொல்லிட்டு முயற்சி பண்றதுக்காக கோட்டை கதவுகள் பக்கத்துல போறான். அவன் வந்துட்டு இரு கைகளால அந்த கோட்டை கதவுகளை ஒரே ஒரு தள்ளு தான் தள்ளான். என்ன ஒரு ஆச்சரியம், கதவுகள் வந்துட்டு அப்படியே திறந்துருச்சு. ஏன்னா அந்த கோட்டை கதவுகள் தாளிடவே படல, அது ஆல்ரெடி திறந்துதான் இருந்தது. இவன் லைட்டா தள்ளுனதும் அந்த கதவுகள் மொத்தமா திறந்துருச்சு. இத பார்த்த உடனே ஊரார்கள் எல்லாம் ஆச்சரியப்பட்டாங்க. ச்சே, நம்மளும் முயற்சி பண்ணிருக்கலாமோ, நமக்கும் நலம்லாம் கிடைச்சிருக்குமேங்கிற மாதிரி நினைச்சு அவங்களுக்குள்ளேயே பொறாமப்பட்டுக்கிட்டாங்க. இந்த கதையில இருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, நம்ம எந்த ஒரு விஷயத்தையும் முயற்சி பண்ணாம எந்த ஒரு முடிவுக்கும் வந்துடக்கூடாது. அது எவ்வளவு பெரிய ரிஸ்கா இருந்தாலும் நம்ம ஒரு தடவையாவது முயற்சி பண்ணி பாத்துறணும்.